ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களது கருத்தை புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். வீட்டின் அமைதியை பராமரியுங்கள்.
Aries romance.
வீட்டில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் அதற்கு சில தீர்வுகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைவருக்கும் அது அமைதியை தரும். அதனால் அமைதியை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள்.
Aries career.
புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் நல்ல செய்தி வரும். விண்ணப்பிக்காமல் இருந்தால் இன்று அதை சமர்ப்பிக்கவும். நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும்.
Aries finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் பல வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Aries health.
உங்கள் மீது தவறு இல்லாவிட்டாலும் கூட இன்று உங்களுக்கு காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சுற்றி உள்ளவர்களாலும் ஆபத்து ஏற்படலாம். எனவே இன்று விழிப்புடன் செயல்படுங்கள். பயணம் செய்யும்போது கவனக்குறைவாக இருக்காதீர்கள். சாலை விதிகளை கடைபிடிப்பதும் சீரான வேகத்தில் செல்வதும் உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும்.
Taurus overview.
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். ஆனால் புத்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டிய தருணம் இது. இன்று நீங்கள் செய்யும் கவனம்தான் பரீட்சையில் அதிக வெற்றியையும் கல்வித்துறைகளில் சாதனைகளையும் படைக்கச் செய்யும். அதனால் வெற்றிகளையும் சாதனைகளையும் படைப்பீர்கள்.
Taurus romance.
உங்களது துணையின் மனதை ஈர்க்கும் காதல் பரிசால் ஆச்சரியப்படுவீர்கள். பதில் பரிசளித்து உறவை பலப்படுத்துங்கள். நீங்கள் ஆனந்த அலையில் மிதப்பீர்கள். அது உங்களது உறவை பலப்படுத்தும்.
Taurus career.
இந்த பணியில் உள்ள சில விஷயங்களுக்கு உங்களால் முழுமையான தீர்வு காண முடியாது. அதற்கான தீர்வு வழங்கும் நிலைமையிலும் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். பொறுமையாக இருப்பதுதான் ஒரே வழி.
Taurus finance.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Taurus health.
எதிர்மறை உணர்ச்சிகளில் அதிக ஈடுபடுவது உடல் நலனை பாதிக்கும். உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமின்றி நல்ல உடல்நிலை அனுபவிக்க முடியாமல் தடுக்கும். நல்ல உடல்நிலையை அனுபவிக்க இதிலிருந்து விடுபடுவது முக்கியம்.
Gemini overview.
இன்று அமைதியான சூழ்நிலையில் தியானம் செய்ய சிறந்த நாள். நீங்கள் கடினமாக உழைத்திருப்பதால் இன்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அதிக வேலை உடலுக்கு நல்லதல்ல. இந்த தீய சக்தியை தியானத்தால் எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள்.
Gemini romance.
நீங்கள் தனி ஆளாக இருந்து கஷ்டப்படுபவர் என்றால் அதிலிருந்து நீங்கள் இன்று விடுபடக்கூடும். ஒரு நட்பு காதலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. எனினும் ஒருவர் மற்றவரை வருத்தப்படுத்தாமல் இருக்க ஒரே உணர்வில்தான் இருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Gemini career.
வர்த்தகத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கு இது வெற்றியான நாளாகும். நிறுவனத்தில் உங்களுக்கு முக்கிய நிலை கிடைக்கலாம். எனினும் கூடுதல் பொறுப்புகள் மற்றும் வேலைக்கு தயாராக இருங்கள். விற்பனை துறையில் பேச்சாற்றல் திறமை நல்ல பலனை தரலாம்.
Gemini finance.
சமீப காலமாக நீங்கள் பெற்ற நல்ல பொருளாதார சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் நீங்கள் உடனடியாக சில முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. அப்போதுதான் இந்த பொருளாதார உலகத்தில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் இதுநாள் வரை உங்கள் செலவு மற்றும் முதலீடு செய்வதில் மிகவும் தாராளமாக இருந்து வந்திருக்கிறீர்கள். இனி நன்கு திட்டமிடுங்கள்.
Gemini health.
உங்கள் கண்களில் குறை எதுவும் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறவும். அதிக நேரம் டிவி பார்ப்பதும் கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்திருப்பதும் கண்களுக்கு அதிக சோர்வை கொடுக்கும். வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ள கேரட் மற்றும் பழ வகைகளை உட்கொள்ளவும்.
Cancer overview.
இன்று அகத்தூண்டுதல் முக்கியமான வார்த்தையாகும். மற்றவர்கள் நிறைவேற்றப்படாத கனவுகள் என்று நினைப்பதை எடுத்துக்கொள்ள அதிகம் தூண்டப்பட்டது போல உணர்வீர்கள். சாத்தியம் அல்ல என்பது உங்களது பாதையில் வரவிடாதீர்கள். பதிலாக அனைத்து எதிர்பாராத சம்பவங்களையும் செயல்படுத்தும் வகையில் கவனமாக நிதானமாக ஆராயுங்கள்.
Cancer romance.
சமீபத்தில் உங்கள் துணைவர் சிறிது முரட்டுத்தனமாக நடந்தால் தவறான புரிந்து கொள்ளுதலை தவிர்க்க அவரிடம் உங்கள் விருப்பங்கள் குறித்து தனியாக பேசுங்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையே அதிகரித்த புரிந்து கொள்ளுதலும் ஒத்திசைவும் உண்டாகும்.
Cancer career.
உலோகத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தாமிரத்துடன் பணியாற்றுபவர் என்றால் இன்று உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றமோ பதவி உயர்வோ நிச்சயம். இந்த அதிர்ஷ்டமான நாளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer finance.
இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பினால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்றமாறு நடந்து கொள்ளுங்கள். அதனால் நல்ல பலன் உண்டாகும்.
Cancer health.
மார்பு அல்லது தொண்டையில் ஏற்படும் தொல்லையை அலட்சியப்படுத்த வேண்டாம். அதிக ஓய்வு எடுக்கவும். சத்தான பானங்களை அருந்தவும்.
Leo overview.
நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். ஒப்பற்ற சாதனைகள் புரிவீர்கள். கடின உழைப்பு, பொறுமை, எச்சரிக்கை ஆகியவற்றுக்கு இறுதியில் நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. உங்கள் நண்பர்களை அழைத்து கொண்டாட்டத்தை அனுபவியுங்கள்.
Leo romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் பொறுமையும் மன்னிப்பும் ஆட்சி புரியும். சமீபத்தில் உங்கள் உறவுகளில் ஏற்பட்ட சில தகராறுகள் பற்றி இன்று உங்கள் துணைவருடன் பேசி மன்னித்து பின் மறந்து விடுங்கள். விரைவிலேயே உங்கள் உறவு சரியான பாதைக்கு திரும்பும்.
Leo career.
இன்று உங்களின் தொழில் சார்ந்த எதிரிகள் உங்களை மட்டம் தட்ட காத்திருப்பதால் கவனமாக இருங்கள். உங்கள் போட்டியாளர்கள் உங்களிடமிருந்து லாபமடைந்து வருவதால் வெகு விரைவில் நீங்கள் அவர்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. உங்கள் எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் தேடிக் கொண்டிருப்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகையால் பணி மற்றும் உங்களின் திறமைகளை பொறுத்தவரை அதை சுலபமாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக செயல்படுங்கள்.
Leo finance.
தொழில் ரீதியாக பல வழிகளில் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்றமளிக்கும் சிறப்பான நாள் இன்று. நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். கவனத்தை சிதற விடாதீர்கள்.
Leo health.
உங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைக்க அன்றாடம் நீங்கள் மேற்கொள்ளும் பயிற்சியை சமூக வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்துவதன் மூலம் தொடர்ந்து கட்டழகுடன் விளங்க முடியும். இதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்வது குறித்த உணவு கட்டுப்பாடு பற்றிய ஆலோசனைகளை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள்.
Virgo overview.
நீங்கள் வீட்டில் திருப்திகரமான நாட்களை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்பத்தின் அழகை நீங்கள் உணர்வீர்கள். அவர்கள் வழங்கும் ஆதரவு உங்களை நன்றி உணர்வால் நிரப்பும். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். அவர்களுக்காக சிறப்பாக எதையாவது செய்யுங்கள்.
Virgo romance.
இன்று உங்கள் துணைவர் உங்களுக்கு அருகில் இருக்க மாட்டார். எனவே உங்கள் சொந்த வேலைகளை சுதந்திரமாக செய்து நேரத்தை போக்குங்கள். கொஞ்ச நாளாக நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் இருந்த நண்பர்களை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Virgo career.
மாணவர்கள் இன்று படிப்பில் இருந்து விலகி மாற்றத்தை விரும்புவார்கள். களைப்பாக உணர்வதால் அவர்களுக்கு மாற்றம் தேவை. ஓய்வெடுத்துக்கொண்டு நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அதனால் புத்துணர்ச்சி அடைவீர்கள். பிறகு படிப்பில் கவனம் செலுத்தினால் வெற்றி அடையலாம்.
Virgo finance.
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவெடுத்திருந்தால் அதை கொஞ்சம் தள்ளி வையுங்கள். அதை மற்றொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Virgo health.
சமீப காலமாக சிறு நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபட்டு காணப்படுவீர்கள். தலைவலி, வயிற்றுவலி மற்றும் சளி தொல்லை போன்றவை உங்களை விட்டு ஓடிவிடும். உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துவதன் மூலம் உங்கள் உடல் நலத்தை தொடர்ந்து பாதுகாக்க முடியும்.
Libra overview.
தற்சமயம் உங்களுக்கு பிரியமானவர்களுடனான தொடர்பு நல்ல நிலையில் இல்லை. நீங்கள் அமைதியான மனநிலையில் இருந்தால் இந்த நிலையிலிருந்து விடுபட முடியும். அவர்கள்தான் தவறுக்கு காரணம் என்றாலும் மற்றவர்களை விட நீங்கள்தான் தெளிவானவர் என்பதால் மனதில் தோன்றுவதை உடனே சொல்லாமல் நிலைமையை சமாளியுங்கள்.
Libra romance.
இன்று கடுமையான வார்த்தைகளை தவிருங்கள். நீங்கள் மிகவும் நேர்மையாக இருப்பதாக உணர்ந்தாலும் உங்கள் துணைவர் அவ்வாறு நினைக்க மாட்டார். மென்மையாக இருந்து உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வருங்காலத்தில் சச்சரவு உண்டாக்காமல் இது தடுக்கும்.
Libra career.
பணியில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நெருக்கடி நிலையை சமாளிக்கும் திறன் அலுவலகத்தில் உதவியாக இருக்கும். எதிர்பார்த்த அளவில் பணிகள் முன்னேற்றமடையும்.
Libra finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Libra health.
உங்கள் உணவு முறையை மேம்படுத்த வேண்டிய நாள் இது. நொறுக்கு தீனிகளை தவிருங்கள். கட்டுக்கோப்பான ஆரோக்கியமான உடல் நலத்தை பெற இந்த கொள்கையில் உறுதியாக இருங்கள்.
Scorpio overview.
இன்று உங்களது வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் சுற்றி இருப்பவர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முயலுங்கள். நீங்கள் நேர்மறையான ஆளாக இருக்கலாம், ஆனால் இந்த எதிர்மறை தாக்கங்கள் உங்களது மனநிலையை பாதிக்கும்.
Scorpio romance.
இன்று உங்கள் உறவில் பொறாமை நுழைய அனுமதிக்காதீர்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையே ஒரு இடைவெளி உண்டாகலாம். உங்கள் துணைவரின் நண்பர்களைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள் மற்றும் உங்கள் துணைவரும் உங்களைக் கண்டு பொறாமைப்பட வாய்ப்பளிக்காதீர்கள்.
Scorpio career.
நீங்கள் அரசு பணியில் சேர விரும்பினால் ஒரு முக்கிய பதவியை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்காக காத்திருக்கிறது. அந்த நிலைக்கான விளம்பரங்களை தேடி கண்டுபிடித்து உங்கள் தகுதி திறமைகளை உடனடியாக அனுப்புங்கள். நேர்காணலுக்கு நீங்கள் நிச்சயம் அழைக்கப்படுவீர்கள். அரசு பணியில் இருந்து தனியார் அலுவலக பணிக்கு மாறுவதற்கும் இது சிறந்த நாள்.
Scorpio finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள் அல்லது நீங்கள் உங்கள் மனதுக்கு பிடித்தவர்கள் மீதும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள்.
Scorpio health.
உங்கள் உடலில் இன்று வலி ஏற்படலாம். எளிய உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் வலியிலிருந்து விடுபடலாம். எதிர்மறையான சிந்தனைகள் உடல் நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே முற்போக்காக சிந்தித்து செயல்படுங்கள்.
Sagittarius overview.
அக்கறை மற்றும் நம்பிக்கை உறவுகளை மேம்படுத்துவதற்கான தருணம் இது. உங்களுக்கு அன்பானவர்கள் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை காண்பீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் அவர்களை சாதாரணமாக நினைத்திருக்கலாம். அற்புத மாற்றத்தை அனுபவியுங்கள்.
Sagittarius romance.
இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். தனிப்பட்ட பரஸ்பர ஆத்ம தேடலில் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு துணைக்கு வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருங்கள். அது உங்களது துணையை நெருக்கமாக்கும்.
Sagittarius career.
வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கடினமான சவாலை எடுத்துக்கொள்ள தயாராகுங்கள். இது சரியான தேர்வுதான் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால் அது நல்ல முறையில் செல்வதை காண்பீர்கள்.
Sagittarius finance.
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். சொத்து பரிமாற்றம் ஏற்படலாம். புத்திசாலித்தனமான முதலீடுகள் நெடுநாள் பலனை அளிக்கும். சரியான தேர்வை எடுங்கள். இந்த சாதகமான நேரத்தை வெற்றிக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Sagittarius health.
Yoga, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். அவை உடலையும் மனதையும் அமைதியுடன் வைத்திருக்கும்.
உள் அமைதி காரணமாக உங்கள் முழு தோற்றத்திலும் பொலிவு ஏற்படும்.
Capricorn overview.
உங்களை சுற்றி இருப்பவர்களிடத்தில் நீங்கள் உங்கள் நிலைமையையும் மீறி நட்பாகவும் உதவிகரமாகவும் இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது பார்வையில் முழுவதுமாக மாற்றம் ஏற்பட்டிருப்பதை காண்பீர்கள். இந்த மாற்றம் நெடுநாளைக்கு நீடிக்கும். இது வெளிப்புற மாற்றம் மட்டுமல்ல, உள்புற மாற்றம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவர் மீது அளவுக்கு அதிகமாகவே செலவழித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் இருவருக்கும் இன்பம் அளிக்கும் வகையில் உடலுக்கு மசாஜ் செய்து கொள்வது போன்ற விஷயங்களில் பணம் செலவழிப்பீர்கள். உங்கள் இருவரையும் நெருக்கமாக கொண்டு வரவும் நினைவுகளை போற்றி பாதுகாக்கவும் இந்த நேரத்தையும் பணத்தையும் செலவிடுங்கள்.
Capricorn career.
உங்களது தொழிலில் சரிவு ஏற்பட்டுள்ளதால் அதை ஒரு கூட்டாளித்துவத்தின் மூலமாக ஸ்திர நிலைக்கு கொண்டு வர விரும்புவீர்கள். இந்த யோசனை வெற்றியையும் நிலைத்தன்மையையும் கொடுக்கும் என்பதால் அதை உடனே அமல்படுத்துங்கள்.
Capricorn finance.
புதிய வாகனம் வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பாருங்கள்.
Capricorn health.
Yoga பயிற்சியாளர் வழங்கும் யோசனைகள் நல்ல பலனை தரும். இன்று மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். எண்ணங்கள் உங்கள் மனதை பாதிக்க அனுமதிக்காதீர்கள்.
Aquarius overview.
இன்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தவும். உங்களது குடும்பம், பணி மற்றும் உறவு ஆகியவற்றுக்கு இடையே நடுநிலையை அறிய வேண்டும். இன்று இது குறித்து நீங்கள் செய்யும் திட்டங்கள் ஆறுதலையும் மனத்தெளிவையும் அளிக்கும்.
Aquarius romance.
உங்கள் வாழ்க்கை துணையுடன் தவிர்க்க இயலாத பூசலில் ஈடுபடுவீர்கள். இதை தவிர்க்க துணைவருடன் மனம் விட்டு பேச நேரம் ஒதுக்குங்கள். முடிவில் ஒருவர் கருத்துக்களை மற்றவர் ஏற்றுக்கொள்வதால் இருவருக்குமிடையே ஒத்திசைவு உண்டாகும்.
Aquarius career.
உங்களின் ஆளுமையால் சுற்றியுள்ளோரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களின் வலுவான தலைமை பண்பு முக்கிய பதவியை அடைய உதவும்.
Aquarius finance.
புதிய வாகனம் வாங்க இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கலாம்.
Aquarius health.
இன்று சிறிய பதற்றங்கள் உங்களை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். சிறிய அழுத்தங்கள் நம்மை சரியாக செயல்பட வைக்கும் என்பதால் அவை அவசியம்தான். அவை குறிப்பிட்ட அளவில் நம் உந்து சக்தியாக செயல்படும். ஆனால் அதிக மன அழுத்தம் உடல் நிலையை பாதிக்கும் என்பதால் அதை தவிர்க்க முயற்சி செய்யவும்.
Pisces overview.
உங்களது வாழ்க்கை குறித்து மனக்கலக்கங்களை கொள்வீர்கள். நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தை அடைவீர்கள். அதை எப்படி அகற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பாதுகாப்பு இல்லாதது போல உணர்ந்தாலும் பின்னர் அச்சங்கள் விலகி நிலையாக உணர்வீர்கள்.
Pisces romance.
உங்களது துணை ஆன்லைனில் கிடைத்ததால் அவர்களுடன் சாட் செய்யலாம். அவரை முதலில் சந்திக்கும் போது அது பலனை அளிப்பதாக இருக்கும். உங்களது துணைக்கு நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள்.
Pisces career.
நீங்கள் இன்று வேலையில் திருப்தி அடைவீர்கள். தற்போதைக்கு எல்லாம் சரியாக உள்ளது. இதை பயன்படுத்தி குறிக்கோளை எட்ட முயற்சி செய்து முன்னேறுங்கள்.
Pisces finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படவும். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடவும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Pisces health.
நீண்ட காலமாக உடற்பயிற்சியில் ஈடுபடாமல் இருப்பதை இன்று உணர்வீர்கள். மீண்டும் பயிற்சிகளை தொடர உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்வீர்கள். இதன் மூலம் தற்போது எவ்வளவு புத்துணர்ச்சியுடன் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.